ஸ்ரீ வாஸிஷ்ட சாரம் அத்தியாயம் 1 பீடிகை. ஸ்ரீமான் வால்மீகி மகர்ஷி ஏகாந்தமாய் உட்கார்ந்து கொண்டிருந்த ஒரு சமயம் பரத்வாஜர் என்பவர் வந்து நமஸ்கரித்து, ஹே பகவன், இந்த சம்சார சங்கடம் நிறைந்துள்ள இவ்வுலகத்தில் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதாரம் செய்திருந்த போது எவ்விதம் நடந்து கொண்டார் என்பதை தயவு செய்து எனக்கு சொல்ல வேண்டும் என்று பிரார்த்தித்தார். அதன் பேரில் அம்மகிர்ஷி சொல்ல ஆரம்பித்தார். வாசனை என்பது இருவிதம், சுத்தம், மலினம் என்று. சுத்த வாசனையுள்ளவர்கள் ஜீவன் முக்தர்கள் எனப்படுவர். அவர்கள் மறுபடியும் பிறப்பது கிடையாது. மறுபிறப்பு அசுத்த வாசனையுள்ளவர்களுக்குத்தான். ஸ்ரீராமர் அந்த ஜீவன் முக்த நிலையை அடைந்தவர். எப்படி அடைந்தார் என்பதை சொல்கிறேன், கேள். அவர் குருகுலவாசம் செய்து வித்யாபியாசம் பூர்த்தியாகி வீட்டுக்கு திரும்பிய பின் தகப்பனார் தசரத மகாராஜனின் அனுமதியின் பேரில் தீர்த்த யாத்திரை போய்விட்டு வந்தார். உலகத்தில் எங்கு பார்த்தாலும் துக்கமயமாகவே இருப்பதை கண்டார். உலக பற்று விட்டது. சிந்தையிலேயே மூழ்கினார். ஒரு காரியத்திலும் ஈடுபட மனம் வரவில்லை. உடம்பும் இளைத்தது. இந்த சமயம் விஸ்வாமித்ர மகர்ஷி தசரதரிடம் வந்து தான் செய்ய உத்தேசிக்கும் யாகத்தை பாதுகாத்துக் கொடுக்க ஸ்ரீராமரை தன்னுடன் அனுப்ப வேண்டும் என்று கேட்டதற்கு மகாராஜா கொஞ்சம் தயங்கும்போது அம்மகர்ஷியின் வேண்டுகோளை மறுப்பது உசிதமில்லை என்று வசிஷ்டர் எடுத்துச் சொன்னதின் பேரில் அனுப்புவதாக ஒப்புக்கொண்டார். ஆனாலும் பக்கத்தில் உள்ளவர்கள் மூலமாக ஸ்ரீராமருடைய மனோநிலையை அறிந்த விஸ்வாமித்ர மகர்ஷி ஸ்ரீராமருக்கு தற்காலமுள்ள மோகம் வைராகியத்தினாலேயே ஏற்பட்டிருப்பதால் அதை நிவிர்த்தி செய்து விடலாம் என்று சொல்லி அவரை அழைத்து வர சொன்னார். அந்த சமயம் ஸ்ரீராமராகவே தகப்பனாரை வந்தனம் செய்வதற்காக வந்துவிட்டார். அவர் பிதாவையும் மகரிஷிகளையும் நமஸ்கரித்துவிட்டு அவருக்கு குறிப்பிட்ட ஆசனத்தில் உட்கார்ந்து கொண்டார். பிறகு இவர்கள் கேட்டதன் பேரில் ஸ்ரீராமர் சொல்லத் தொடங்கினார்.
நான் எதுவும் அறியாதவனாயிருந்தும் புத்தி சிந்தித்துக் கொண்டே இருக்கிறது. பிராணிகள் இறப்பதற்காகவே பிறப்பதாகவும் பிறப்பதற்காகவே இறப்பதாகவும் தோன்றுகிறது. இந்த ஸ்திதியில் நான் யார், உலகம் என்பது என்ன, ராஜ்யத்தினாலோ போகங்களினாலோ என்ன பிரயோஜனம் என்று சிந்திக்கும்போது எல்லா பதார்த்தங்களிலும் எனக்கு பற்றின்மையே ஏற்படுகிறது. செல்வவந்தனாயிருந்தால் அவனை ஜனங்கள் நிந்திக்கிறார்கள். சூரனாயிருந்தால் தற்புகழ்ச்சியுள்ளவனாயிருக்கிறான். ஆயுளோ புல்லின் நுனியிலுள்ள ஜலபிந்து போல எப்பொழுதும் நாசமடையும் ஸ்திதியில் இருக்கிறது. காற்றை கட்டிவிடலாம், ஆகாசத்தை வெட்டிவிடலாம், அலைகளையும் நிறுத்தலாம். ஆயுள் விஷயத்தில் ஒன்றும் செய்ய முடியாது.
மரங்களும் ஜீவிக்கின்றன, மிருகங்கள் பக்ஷிகளும் ஜீவிக்கின்றன. வெறும் ஜீவனம் பிரயோஜனமற்றது. மறுபிறப்பு ஏற்படாமல் செய்து கொண்டால்தான் வாஸ்தவமாக ஜீவித்ததாகும். நான் நான் என்பதே எல்லா ஆபத்துகளுக்கும் காரணம். அதற்கு வசப்பட்டு நாய் மாதிரி இங்கும் அங்கும் அலைகிறான். சமுத்திரத்தை குடித்து விடலாம், மேருமலையை வேருடன் பெயர்த்து விடலாம், நெருப்பையும் சாப்பிட்டு விடலாம். மனதை அடக்குவது மிகவும் சிரமம். எல்லா சம்சார துக்கங்களுக்கும் காரணம் ஆசை என்பது. அது எவ்வளவு அறிவாளியாயிருந்தாலும் அவனையும் துரும்பை போல ஆட்டி வைக்கிறது. இந்த சரீரமோ துக்கத்திற்காகவே இருக்கிறது. ராஜ்யம், செல்வம், அழகு, சாமர்த்தியம் எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், காலம் எல்லாவற்றையும் நாசம் செய்து விடுகிறது.
இரத்தம், மாம்சம், எலும்பு நிறைந்த இந்த கூட்டில் நன்றாயிருப்பது எது? பால்யத்திலோ சக்தியற்று பேச்சற்று அமேத்தியத்தில் உழலுகிறான். கொஞ்சம் வயதானால் தாயார், தகப்பனார், குரு, பலிஷ்டன் இவர்களிடமிருந்து பயம். யௌவனம் வந்தாலோ தெளிவாயுள்ள புத்தி கூட மழைக்காலத்தில் நதிகளைப் போல கலங்கி விடுகிறது. நரம்புகளைக் கொண்டு பின்னி இருக்கிற ஸ்திரீயினிடத்தில் எது சோபனமான அம்சம்? கண், மூக்கு, காதுகளை தனித்தனியாக எடுத்து பார்க்கட்டுமே. எவர் வடுபடாமல் யௌவன தசையை தாண்டுகிறார்களோ அவர்கள் மகாத்மாக்கள்தான். யௌவனம் என்று நினைத்து கொண்டிருக்கிற போதே உடம்பில் தளர்ச்சியும் கிழட்டுத்தனமும் வந்துவிடுகிறது. அப்பொழுதும் ஆசை குறையாது, அனுபவிக்கத்தான் முடியாது. இதைவிட துக்கம் என்ன வேண்டும்? யாருக்காவது இவ்வுலகத்தில் சுகமிருப்பதாக தோற்றம் இருந்ததேயானால் அவனுடைய ஆயுளை எலி கயிற்றை கத்தரிப்பது போல காலம் கத்தரித்து விடுகிறது. காலத்திற்கு வசமாகி மலைகள் சிதறுகின்றன, சமுத்திரங்கள் வற்றுகின்றன, தேவர்களும் நாசமடைகிறார்கள். ஏன், பிரம்மாவுக்கும் முடிவுண்டு, விஷ்ணுவும் மகேஸ்வரனும் கூட மறைவதுண்டு. என்னைப் போலுள்ளவர் விஷயத்தில் கேட்பானேன்? இவ்விதமெல்லாம் ஆலோசிக்கும்போது மனது துக்கத்தினார் பீடிக்கப்படுவதால் போகங்களில் நோக்கம் ஏற்படவில்லை. நான் சாக வேண்டுமென்றும் எண்ணவில்லை. எது வேண்டுமானாலும் நடக்கட்டும், எனக்கு எதிலும் பிரவிற்த்தி ஏற்படவில்லை. பெரியோர்கள் எவ்விதம் துக்கமில்லாத நிலையை அடைகிறார்களோ அது எப்படி என்று சொல்லுங்கள். அப்படி இருக்க சாதனமே கிடையாதென்றாலும், சாதனம் இருந்து நீங்கள் எனக்கு சொல்லவில்லை என்றாலும், நான் மௌனமாக சித்திரத்தில் எழுதிய படம் போல இருந்து கொண்டு இந்த சரீரம் விலகும் சமயத்தை எதிர்பார்த்து கொண்டு சும்மா இருக்க வேண்டியதுதான்.